Okay, hi guys, this is Naveen. Welcome back to the channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர் டேமுக்குள்ளே இருக்க நந்தி சிலைக்கு தான் வந்திருக்கோம். பேக்ரவுண்ட்லாம் பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக அங்கே தான் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வரைக்குமே அங்கே ஒரு கோயில் தெரியும் உங்களுக்கு, அங்கே ஒரு கோயில் இருக்கும். அங்கே வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும். பட் ஆனால் இப்போ டேமில் தண்ணி இல்லைனால சுத்தமாக தண்ணி இல்லை. இப்போ ஃபுல்லாக வறண்டு நந்தி சிலை முதற்கொண்டு தெரியுது. ஸோ வாங்க அதை தான் போய் அங்கே பார்க்க போகிறோம். அப்படியே அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ரெக்கார்ட் ஆகுது. ரெக்கார்ட் ஆகுதா?
கூகுள் வந்து கோயில் மேலே
இதுதான் ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிட்டோம். ஸோ பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். பின்னாடி தான் அந்த சிலை இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஸோ அதான் எடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நம்ம வந்து டைம் ஆச்சு, ஈவினிங் ஆச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு. அதனால் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த இது கிராஸ் பண்ணி தான் போக மாட்டேன். கைஸ் பாருங்கள், லொக்கேஷன் வேறு லெவலில் இருக்கும். ஸோ நாங்கள் இந்த ஒரு சின்ன நதியை தட கடக்கிறதுக்கு ரொம்ப பயந்துக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். ஏன்னா இங்கே இருக்க அவங்க அக்கா சொன்னாங்க, ஃபுல்லாக சேராக இருக்கும், யாரும் தாண்டாதீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க, அந்தாண்ட போய் ஒரு ஸ்லோப் மாதிரி இருக்கும், அங்கே போய் தாண்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் இந்த நதியை அப்படியே பிடிச்சிட்டு கடந்து போயிட்டே இருக்கோம். ஓகே, நான் அந்த நந்தி சிலைக்கிட்ட போயிட்டு உங்களுக்கு வீடியோ நந்தி சிலைக்கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ்,
எங்கப்பா சேத்துல குதிக்க என்ன?
நான் வீடியோ பார்க்கற மட்டும்.
ஓகே கைஸ், ஃபைனலாக கஷ்டப்பட்டு தாண்டிட்டோம். ஸோ இந்த ரிவரை கொஞ்சம் தான் இருக்குது, ஆனால் தாண்டுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அந்த அக்காங்கெல்லாம் சேர்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா, அதனால் தாண்டுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதனால் தாண்ட முடியல. கடைசியாக நானும் என் ஃப்ரெண்டு அவன் அசால்ட்டாக தாண்டிட்டான். நான் தான் தாண்டுறதுக்கு கொஞ்சம் பயந்துட்டேன், பயந்துட்டு தாண்ட முடியல. ஃபைனலாக தாண்டிட்டோம். அவ்வளோதான், பக்கமாக வந்துட்டோம் சிலைக்கிட்ட. நான் அங்கே போயிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ப்ளஸ் இங்கே மீன் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு நிறைய ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ நான் அங்கே போயிட்டு அந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், வாங்க. Okay guys, finally reached Nandi சிலை. பக்கமாகவே வந்துட்டோம். ஸோ இப்போ புதுசாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நிறைய ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இப்போ தான் பெயிண்டிங்லாம் பண்ணாங்க. ஓகே கைஸ், ஃபைனலாக we have reached. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வெயிலாக இருக்குது, அதனால் உங்களுக்கு அவ்வளோ தெரியாது. இப்போ பாருங்கள், வேறு லெவலில் தெரியுதா? பட் என் மூஞ்சி தான் தெரியும், பட்டு சிலை வந்து அவ்வளோக்கா தெரியாது. நான் அந்த பக்கம் போய் ட்ரை பண்ணுறேன். இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சேராகவே இருக்குது, பயமாக இருக்குது கால் வைக்கிறதுக்கு. ஆக்சுவலாக வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சின்னதாக தெரியிற மாதிரி இருக்குது, பட் ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு பெரிய சிலை. கிட்டத்தட்ட ஒரு எத்தனை பேர் நிற்கணும்னு தெரியுமா, ஏகப்பட்ட பெருசு, அந்தளவுக்கு இருக்குது. அந்தாண்ட பார்த்திங்கன்னா சின்னதாக ஒன்று இருக்குது, அதுதான் கோயிலுன்னு நினைக்கிறேன். ஓகே, இதுதான் நந்தி சிலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவில் தெரில யாருன்னு, பட் ஆனால் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. முன்ன வந்தப்போ பெயிண்டிங்லாம் கிடையாது, இப்போ வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் போயிட்டு அப்படியே மீன் சாப்பிட்றது, ப்ளஸ் அப்புறமேட்டுக்கு மீன் சாப்பிட்றது, ப்ளஸ் போகிற வழியில் நல்ல நல்ல பிளேசஸ் எல்லாம் இருக்குது. முடிஞ்சால் நான் அது வீடியோவில் போட்டு அப்படியே மியூசிக் மாதிரி போட்டுறேன். சரி ஓகே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாங்க. Okay guys, bye. Okay guys, ஃபைனலாக இந்த இடத்த விட்டு லீவ் ஆக போகிறோம். சி இந்த இடத்த விட்டு போக போகிறோம். ஆக்சுவலாக ரெண்டு அண்ணாங்க வந்திருந்தாங்க, சேனல் வந்து கேட்டாங்க நேம்லாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. அவங்க ஃபோட்டோலாம் எடுத்து சொன்னாங்க, ஃபோட்டோவை சைடில் போடுறோம். நியூ சப்ஸ்கிரைபர் ரெண்டு பேர் ஆட் ஆகிருக்காங்க. ஸோ அதேமாதிரி நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay guys, bye, support me.